மறுமணம் பண்ணிருக்கலாமேன்னு அம்மா கிட்ட கேட்டா மைனா சூசன் தற்போதைய நிலை. திருமணம் செய்ய போகும் சிலர் இந்த பெண்ணை போல் மனைவி வேண்டும் வேண்டாம் என்று ஒரு குறிக்கோளில் இருப்பார்கள். அப்படி மைனா படத்தில் எப்போ வரீங்க என்று கூறும் ஒரு கேரக்டர் போல் பெண்ணே வேண்டாம் என்று விரும்புவதுண்டு. அப்படி திருமணமான ஆண்கள் ரியல் லைஃபில் எதிர்கொள்ளும் பிரச்சனையை மையப்படுத்தி மிரட்டிக்கொண்டே இருப்பவர்தான் மைனா சூசன். முரட்டுத்தனமான முகபாவனையால் அனைவரது கவனத்தையும் ஈர்த்த சூசன் இப்படத்தினை தொடர்ந்து ஒரு சில படங்களில் நடித்திருந்தாலும் சரியான வாய்ப்பை பெறாமல் போய்விட்டார். தற்போது அவர் எப்படி இருக்கிறார் என்று அவரது புகைப்படங்கள் சமீபத்தில் இணையதளத்தில் பகிரப்பட்டு வந்தது. சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில், நான் நடிகையாவேன் என்று கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு டிஎல்எஃப் கம்பெனியில் வேலை செய்திருந்தேன். அப்போது பார்ட் டைமா சீரியலில் நடிக்க ஆரம்பிச்சேன். தென்றல் சீரியல் நல்ல பேர் வாங்கி கொடுத்தது. பின்னர் மைனா பட வாய்ப்பு வந்தது. ஒரே டைலாக்கை மூணு மாடுலேஷனில் பேச சொல்லி என்னை வெயிட் பண்ண வச்சாங்க. அந்த கோபத்தில் அந்த டைலாக்கை பேசினேன். கிளைமாக்ஸில் அரிவாளால் வெட்டும் போது நான் ரொம்பவே பயந்தேன். கொஞ்சம் மிஸ் ஆகினாலும் கழுத்தில் பட்டுடும். பல டேக் எடுத்து பின் முடிச்சேன். மைனா படம் முடிச்சு பதினைந்து வருஷம் ஆகுது. அந்த திட்டம் இன்னும் மக்கள் மறக்கல. இப்போ மீண்டும் பிரபு சாலமன் இயக்கத்தில் கும்கி டூவில் நடித்து வருகிறேன். நிஜத்தில் நான் ரொம்பவே சாஃப்ட், அன்பான பொண்ணு. என் உலகமே அம்மா, கணவர், மகன் தான். எங்க அம்மா சிங்கிள் பேரண்ட் இருந்து வளர்ந்தாங்க. அம்மா நினைச்சிருந்தா இரண்டாம் கல்யாணம் பண்ணிருக்கலாம். ஆனா அவங்க பண்ணிக்கல. எங்க அம்மாவை இப்பவும் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாமேன்னு திட்டுவேன். உங்களை விட எனக்கு யாரும் முக்கியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அம்மாவை நல்லா பார்த்துக்கணும் என்பதுதான் என் வாழ்நாள் லட்சியம். படத்துல போன ரிப்பீட் படத்துல ஃபோன் பண்ற மாதிரி எல்லாம் என் கணவருக்கு ஃபோன் பண்ண மாட்டேன், கோபப்பட மாட்டேன். நியாயமான விஷயத்திற்கு கண்டிப்பாக கோபப்படுவேன் என்று சூசன் தெரிவித்துள்ளார்.